இன்றைய பஞ்சாங்கம் அக்டோபர் 10, 2024, 10/10/2024, தமிழ் குரோதி வருடம் புரட்டாசி மாதம் 24ஆம் நாள் வியாழக்கிழமை. பூராடம் நட்சத்திரம், வளர்பிறை சப்தமி திதி நண்பகல் 12:33 வரை. அதன் பிறகு அஷ்டமி திதி. சித்த யோகம். ரிஷபராசிக்கு சந்திராஷ்டமம். இன்று பத்திரிகா பூஜை. இன்றைய நல்ல நேரம் எனும் சுபகோரைகள் காலை 9 மணி முதல் 10 மணி வரை, 10 மணி முதல் 11 மணி வரை, 11 மணி முதல் 12 மணி வரை, மாலை 4 மணி முதல் 6 மணி வரை. இன்றைய ராகு காலம் பிற்பகல் 1:30 மணி முதல் 3 மணி வரை. யமகண்டம் காலை 6 மணி முதல் 7:30 மணி வரை. குளிகை நேரம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. இன்றைய கிரக நிலவரம்: ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் செவ்வாய், கன்னியில் சூரியன் புதன் கேது, துலாமில் சுக்கிரன், தனுசில் சந்திரன், கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. இன்று காலை 10:55 10:55 AM புதன் கன்னி ராசியிலிருந்து துலாம் ராசிக்கு பெயர்ச்சியாகி சுக்கிரனோடு இணையறாரு. இன்றைய ராசி பலன். மேஷ ராசி. ராசிக்கு 9ஆம் இடத்துல சுக்கிரனின் நட்சத்திர சாரத்துல இன்னைக்கு சந்திரன் டிராவல் பண்றாரு. அதுவும் ராசிநாதன் செவ்வாயின் பார்வையில. இதனால சந்திரமங்கல யோகம், குடும்பத்தில் சுப விஷயங்கள் பற்றிய பேச்சுவார்த்தைகள் துவங்குவதற்கோ அல்லது ஏற்கனவே துவங்கியிருந்தால் அது பற்றிய பேச்சுவார்த்தைகளை தொடர்வதற்கோ வாய்ப்புகள் இருக்கு. குடும்பத்தில் மட்டும் இல்லைங்க, நீங்க எங்க பேசினாலும் சுபத்தை மட்டுமே பேசுவீங்க. சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படும். காரிய வெற்றி ஏற்படும். உங்களுடைய உத்தியோகம் அல்லது தொழில் ரீதியான முயற்சிகளில் வெற்றி அடைவீர்கள். அதற்குண்டான முனைப்பை காட்டுவதன் மூலமாக காரிய வெற்றி ஏற்படும். இளைய சகோதர சகோதரிகளின் தவறுகளை சுட்டிக்காட்டி அவர்களை நல்வழிப்படுத்துவதற்கும் வாய்ப்புகள் ஏற்படும். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குடும்பம் சார்ந்த விஷயங்களை பற்றி கவலைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் அந்த கவலைகள் ஆக்கப்பூர்வமான கவலைகளாக இருக்கும். அலுவல் ரீதியான முயற்சிகளில் இன்னைக்கு நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சி வெற்றியை தந்து காரிய வெற்றியை ஏற்படுத்துவதன் மூலமாக உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படும். செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வருமானம் அதிகரிக்கிறது மட்டும் இல்லைங்க, குடும்பத்தில் உங்களுடைய திருமணம் சார்ந்த விஷயங்கள் அல்லது உங்களுக்கு குழந்தை பாக்கியம் போன்ற விஷயங்கள் பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. குழந்தை பாக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் தனிப்பட்ட விஷயங்களில் நீங்கள் எதிர்பார்த்த வெற்றிகள் கிடைக்கக்கூடிய யோகமான நாள். தந்தை வழியில் உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படும். உங்களுடைய தந்தையின் மூலமாக சில வெற்றிகளை பெறுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கு.
கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு அரசாங்க வகையில் இருந்த எதிர்ப்புகள் விலகி நன்மைகள் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். என்ன கொஞ்சம் முன்கோபம் ஜாஸ்தி இருக்கும். அதனால நீங்கள் அதிகாரிகள்ட்ட கோபப்பட்டு பேசுவதை தவிர்ப்பது நல்லது. மற்றபடி இன்னைக்கு எடுத்த காரியத்தில் வெற்றி அடைவீர்கள். தந்தையுடனும் கருத்து வேறுபாடு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ரிஷப ராசி. அஷ்டமஸ்தானத்தில் சந்திரன், அதுவும் செவ்வாயின் பார்வையில் இருக்கிறதுனால இன்று சற்று முன்கோபம் அதிகரித்து வார்த்தைகளில் அந்த கோபம் தெரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தேவையில்லாத பேச்சுக்களை பேசுவதன் மூலமாக உங்களுடைய அதிகாரிகள், மேலதிகாரிகள், சக பணியாளர்கள், உங்களுடைய தந்தை போன்றவர்களுடன் கருத்து மோதல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எரிஞ்சு விழுவீங்க. தேவையில்லாத பேச்சுக்களை பேசுறதுனால சக பணியாளர்களுடன் மனஸ்தாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல எச்சரிக்கையா இருந்துக்கோங்க. குறிப்பா உடன்பிறப்புகளுடன் கருத்து மோதல் ஏற்படும். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தந்தையுடன் வாக்குவாதத்தில் ஈடுபடக்கூடிய சூழ்நிலை ஏற்படுகின்ற ஒரு தடுமாற்றமான நாள். தந்தை மட்டும் இல்லைங்க, ஹையர் அஃபீஷியல்ஸ், உங்களுடைய ஆஃபீஸில் ஹையர் அஃபீஷியல்ஸ் கூட மனஸ்தாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் எடுத்தறிஞ்சு பேசுறதுனால உங்களுடைய மேல் அதிகாரிகள் இத்தனை நாளாக பொறுத்து போயிருந்தாங்க, கண்டுக்காமல் இருந்தாங்க. இன்னைக்கு அவங்களும் வெகுண்டெழுவதற்கு வாய்ப்பு இருக்குது. மனஸ்தாபம் அதிகரிக்கக்கூடிய சஞ்சலமான நாள். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குடும்பத்தில் இருக்கிறவங்க கிட்டையும் சரி, வெளியில் இருக்கிறவங்க எங்கே யாரை பார்த்தீங்கன்னாலும் சரி, எரிஞ்சு விழுவீங்க, கோபத்தில் கத்துவீங்க. மனஸ்தாபம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் கடன் கொடுத்தவங்க இன்னைக்கு கராராக கேள்வி கேட்பாங்க. அது உங்களுக்கு மன வருத்தத்தையும் மனதில் காயத்தையும் ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. அதே சமயம் உங்களுடைய வாழ்க்கை துணை விஷயத்தில் உங்களுடைய குதர்க்க எண்ணங்கள் சஞ்சலத்தை ஏற்படுத்தும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய சக பணியாளர்களுடன் கருத்து மோதல் ஏற்படுகின்ற தடுமாற்றமான நாள். நீங்கள் யார் கூட ஒர்க் பண்ணாலும் சரி, அவங்கள எரிஞ்சு விழுந்து தேவையில்லாத குற்றச்சாட்டுவீங்க, அல்லது அவங்க உங்கள் பேரில் ஒரு தப்பான குற்றச்சாட்டு வைப்பாங்க. இதனால் மனஸ்தாபம் வரும். மேல் அதிகாரிகளுடன் கருத்து மோதல் ஏற்படும். இன்று உடன்பிறப்புகளால் உங்களுக்கு ஆதாயம் ஏற்பட்டால் கூட அவங்களுடைய தவறுகளை பெரிதுபடுத்தி பேசி எனக்கு அதை பண்ணலை இதை பண்ணலை குற்றஞ்சாட்டி சுமத்து பேசுவீங்க. தேவையில்லாத பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. மிதுன ராசி. சப்தமஸ்தானத்தில் செவ்வாயின் பார்வையில சந்திரன் உங்களுக்கு சுகத்தை தரக்கூடிய, நல்வழியை தரக்கூடிய, நல்வழியை படுத்தக்கூடிய நண்பர்கள் அமையக்கூடிய யோகமான நாள். நண்பர்களை திருத்துவீர்கள் அல்லது நண்பர்கள் உங்களை திருத்துவாங்க. அதாவது ரெசிப்ரோகேஷனாக இருக்கும், இல்லை வைசி வர்சவாக இருக்கும். இதன் மூலமாக உங்களுக்கு சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படும். பெருமிதம் கொள்ளக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். பெரிய மனிதர்கள் உங்களை பெருமைப்படுத்தி பேசுவார்கள். சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வீடு மனை சார்ந்த விஷயங்களில் பராமரிப்பு செலவுகள் ஏற்படுத்துவீர்கள். குடும்பத்தில் நீங்கள் இளையவராக இருந்தாலும் உங்களுடைய அப்பா, உங்கள் அம்மா, உங்கள் அண்ணன் இப்படி யாரையாவது திருத்த முயற்சி செய்வீங்க. அவர்களுடைய தப்பை சுட்டி காட்டி பேசுவீர்கள். நிதானத்துடன் செயல்படுவது நல்லது. இன்று அனுகூல பலன்கள் ஏற்படும். குடும்ப ஒற்றுமை ஏற்படும்.
திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வியாபாரத்தின் மூலமான வெற்றியை தருவதற்குண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். வியாபாரத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். அனுகூல பலன்கள் ஏற்படும். எதிர்பாலினத்தவர்களால் உங்களுக்கு ஆதாயமும் செல்வாக்கும் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. சக பணியாளர்களின் பாராட்டுதலை பெறுவதற்கும் வாய்ப்பு ஏற்படும். தந்தை வழியில சில மனஸ்தாபங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நிதானத்துடன் பேசுவது நல்லது. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய ஆரோக்கியத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். குறிப்பாக உங்களுடைய வீடு மனை சார்ந்த விஷயங்களிலும் நீங்கள் எடுக்கும் முடிவுகள் செலவுகளை ஏற்படுத்திட்டு இருந்த விஷயத்துல இன்னைக்கு செலவு குறையறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. வீடு மனை சார்ந்த விஷயங்கள்ல தாயாரின் ஆலோசனை உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தும். நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய சந்தோஷகரமான நாள். கடக ராசி. ராசிநாதன் 6ஆம் இடத்துல இருக்காருன்ட்டு கவலைப்படாதீங்க. செவ்வாயின் பார்வையில் இருக்கிறதுனால உங்களுடைய அலுவலகம் சார்ந்த விஷயங்கள்ல நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் வெற்றியை தரும். உடன்பிறப்புகளின் மூலமாக செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எந்த ஒரு விஷயம் எடுத்தாலும் இன்னைக்கு செலவாகும். அதாவது அடுத்தவங்களுக்கு உதவி பண்ற மாதிரி செலவு இருக்கு. இதனால உங்களுக்கு நற்பெயர் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருந்தாலும் தேவையற்ற செலவுகளை குறைக்க முயற்சி பண்ணுவது நல்லது. கௌரவத்துக்காக சில செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மூத்த சகோதரர்கள் வழியில் வீண் செலவுகள் ஏற்படும். அவருடைய கடன் அடைப்பீங்க. அவருக்கு ஆரோக்கிய செலவு ஏதாவது இருந்ததுன்னா அது சம்பந்தமாக நீங்கள் செலவு பண்ணி அவருக்கு உதவி செய்வீங்க. அதே சமயம் உங்களுடைய வீடு மனை சார்ந்த விஷயங்களுக்காகவும் செலவுகள் ஏற்படும். அல்லது உங்களுடைய வண்டி வாகன வகையில் பராமரிப்பு செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மொத்தத்தில் இன்னைக்கு உங்களுக்கு செலவுகள் ஏற்பட்டாலும் அது மன திருப்தியை தரக்கூடிய வகையில் இருக்கும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று எதிரிகளால் ஏற்பட்ட மன உளைச்சல்களை சமாளிக்கக்கூடிய ஆற்றல் ஏற்படும். எதிரிகளை சமாளித்து வெல்வீர்கள். அதே சமயம் அவர்களுடைய செயல்பாடுகளை நீங்கள் கர்டைல் பண்ணுவீங்க, அதாவது தடுத்து நிறுத்துவீங்க. இதனால் உங்களுக்கு அரசாங்க வகையில் உதவிகள் கிடைத்து அதன் மூலமாக வெற்றிகள் கிடைப்பதற்கும் வாய்ப்பு இருக்கு. செலவுகள் நிறைந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய ஆற்றல் ஏற்படுகின்ற வருமானம் நிறைந்த நாள். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குழந்தைகளுக்கு உண்டான தேவைகளை பூர்த்தி செய்வதன் மூலமாக குழந்தைகளின் மனதில் அன்பும் அரவணைப்பும் அதிகரிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. உடன் பிறந்தோரின் தேவைகளையும் பூர்த்தி செய்வீர்கள். அதனால நன்மைகள் அதிகரிக்கும். குடும்ப ஒற்றுமைக்கு உண்டான வழிவகை ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். சிம்ம ராசி. இன்று உங்களுக்கு தொழில் ரீதியான முயற்சிகளுக்காக எடுக்கும் முயற்சிகள் வெற்றியை தருவது மட்டுமல்லாமல் லாபத்தையும் பெருமிதத்தையும் ஏற்படுத்தும். மூத்த சகோதரர்கள் வழியில் உங்களுக்கு ஆதாயம் ஏற்படும். குழந்தைகள் விஷயத்திலும் உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படும். குழந்தைகளின் உதவியை கொண்டு சிக்கல்களை தீர்ப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. மூத்த சகோதர சகோதரிகளின் அறிவுரைகள் குடும்பத்தில் மாற்றத்தை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இரண்டாம் வீட்டு அதிபதி மூன்றாம் இடத்துக்கு போயிருக்காருன்னு கவலைப்படாதீங்க. உங்களுக்கு வழக்கு சார்ந்த விஷயங்களில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். அனுகூல பலன்கள் ஏற்படுவதில் இருந்த தாமதம் விலகிறதுனால நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள்.
மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வீண் புலம்பல்கள், அனாவசியமான பேச்சுக்களின் மூலமாக உங்களுடைய வார்த்தைகளில் உஷ்ணத்தை வெளிப்படுத்துவீர்கள். விரக்தி மனப்பான்மை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குடும்பத்தில் மூத்தோர் பேச்சு கேட்டு நடப்பது நல்லது. பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அலுவலக ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்படும். அலைச்சல் இருந்தாலும் அது வெற்றிக்கான அலைச்சலாக இருக்கும். அதே சமயம் உங்களுடைய வீண் பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. ஏன்னா நீங்கள் பேசுறதுனால உங்களுடைய எனர்ஜி மட்டும் இல்லைங்க, உங்களுடைய விவேகமும் வெளிப்படும். அதே சமயம் உங்களுடைய வீக்னஸும் வெளிப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உத்தரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தந்தை வழியில சில உதவிகள் கிடைப்பதன் மூலமாக நன்மைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் மூத்த சகோதரர்கள் வழியில் உங்களுடைய தந்தையின் உதவிக்கு எதிர்ப்புகள் வலுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. இன்று உங்களுக்கு வியாபார விஷயத்தில் எடுக்கும் முயற்சிகள் நன்மையை ஏற்படுத்தும். வியாபாரத்துக்கு அரசாங்க உதவிகள் கிடைப்பதற்கும் வாய்ப்புகள் ஏற்படும். கன்னி ராசி. 4ஆம் இடத்துல செவ்வாயின் பார்வையில சந்திரன் இருக்கிறதுனால தாயாரின் ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த மருத்துவ தேவைகள் பூர்த்தியாகி சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. வளர்ச்சி ஏற்படும். தாயாரின் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படும். உங்களுடைய வீடு மனை சார்ந்த விஷயங்களில் முக்கிய முடிவுகள் எடுப்பீர்கள். பூமி தொடர்பான தொழில் செய்பவர்களுக்கு இன்று தனயோகம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனுகூல பலன்கள் ஏற்பட்டு வருமானம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பேச்சை தொழிலாக கொண்டவர்களுக்கு அரசு பதவி கிடைக்கிறதுக்கோ அல்லது அரசாங்க உதவிகள் கிடைப்பதற்கோ வாய்ப்புகள் ஏற்படும். பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய யோகமான நாள். ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனசுக்கு பிடிச்சவங்களுடைய உதவியை கொண்டு உங்களுடைய வீடு மனை சார்ந்த தேவைகளை பூர்த்தி செய்வீர்கள். தாயாரின் ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். மனசு சார்ந்த எண்ணங்களில் இருந்த தடுமாற்றம் விலகி நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். வார்த்தைகளால் வெற்றிகள் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை அமையும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வீண் பேச்சுக்களை தவிர்த்தால் காரிய வெற்றி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குறிப்பா உங்களுடைய பூமி தொடர்பான லாபம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான நேரம். பூமியில நீங்க ஏதாவது முதலீடு பண்ணணும்னு நினைச்சீங்கனாலோ இல்லை பண்ணியிருந்தாலோ அதன் மூலமாக உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படும். வீடு மனை சார்ந்த விஷயங்களில் மாற்றங்கள் ஏற்பட்டதுன்னா அது உங்களுடைய வளர்ச்சிக்கான மாற்றமாக இருக்கும். நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய தொழில் முன்னேற்றம் ஏற்படுகின்ற சிறப்பான நாள். துலாம் ராசி. ராசியில புதன் பயிற்சி ஆகிறாரு இன்னைக்கு காலை 11:30 மணிக்கு மேல. இதனால உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எதிர்ப்புகள் வலுத்தாலும் அதை சமாளிக்கும் ஆற்றலை அறிவை தந்து உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. உங்களுடைய அறிவார்த்தமான செயல்பாடுகள் உங்களுடைய சக பணியாளர்களின் தவறுகளை பெரிதுபடுத்தாமல் அவர்களையும் அரவணைத்து செல்வதற்கு உதவிகரமாக இருக்கும். பண வருமானத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். பூர்வீக சொத்திலிருந்து பங்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. அல்லது உங்களுடைய குழந்தைகள் மூலமான வருமானம் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். உடன்பிறப்புகளால் ஏற்பட்ட மனஸ்தாபங்கள் விலகி ஓரளவுக்கு ஒற்றுமை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வெளியூர் பிரயாணங்களின் போது சற்று கவனமாக இருந்துக்கோங்க. பொருட்களின் மீதோ உங்களுடைய உடைமைகளின் மீதோ கவனமாக இருப்பது நல்லது. அரசாங்க அதிகாரிகளின் கையாடல்கள் அல்லது அரசாங்க அதிகாரிகளின் பேச்சுக்கள் உங்களுக்கு சங்கடத்தை ஏற்படுத்தும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இதுவரை இல்லாத அளவுக்கு செலவுகள் குறைந்து வருமானம் அதிகரித்து சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படும். மனதிற்கு பிடித்தவர்களால் ஆதாயம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமண பேச்சுவார்த்தைகள் சந்தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல பண பற்றாக்குறை சார்ந்த முயற்சிகளில் மாற்றங்கள் ஏற்பட்டு வருமானத்திற்கு உண்டான வாய்ப்பு ஏற்படும். குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தந்தை வழி உறவினர்களின் சந்திப்பு சந்தோஷத்தை ஏற்படுத்தும். விருச்சிக ராசி. குடும்பஸ்தானத்தில் ராசிநாதன் பார்வையில் சந்திரன் இருக்கிறதுனால வருமானம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை அமைந்து சந்தோஷமான வார்த்தைகளை பேசக்கூடிய யோகமான நாள். எதிர்ப்புகள் இருந்தாலும் அது உங்களுடைய வார்த்தையினால் வரக்கூடிய எதிர்ப்பு, அதனால் பெருசாக பாதிப்பு இல்லை. வாழ்க்கை துணையின் திடீர் மாற்றங்கள் உங்களுக்கு சந்தேகத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கிறதுனால சற்று கவனமாக இருந்துக்கோங்க. இன்னைக்கு காத்தால ஒரு மாதிரி பேசுவார், சாயந்தரம் ஒரு மாதிரி பேசுவார். காத்தால பேசுறதுக்கும் சாயந்தரம் பேசுறதுக்கும் வித்தியாசம் இருக்கும். காத்தால இவர் தான் பேசினாரான்ட்டு சந்தேகப்படுற அளவுக்கு உங்கள் மனசில் எண்ணங்கள் அலைவாயக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குடும்பத்தில் இருந்த பணக்குழப்பம், பணப்புழக்கம், குறைவான பணப்புழக்கம் குறைந்து நன்மைகள் ஏற்படும். வருமானம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சந்திரமங்கல யோகம் இரண்டாம் இடத்திற்கு ஏற்படுறதுனால எதிரிகளால் வருமானம் ஏற்படும். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுடைய வார்த்தைக்கு மரியாதை கிடைப்பதன் மூலமாக எதிரிகள் அடங்கி இருப்பார்கள். எதிரிகள் கூட உங்களுடைய வார்த்தைக்கு மரியாதை கொடுப்பதன் மூலமாக நண்பர்கள் உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் நல்ல உதவிகளை செய்வார்கள். செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய அரசாங்க பதவியின் மூலமாக நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு பணப்புழக்கம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீண்ட நாட்களாக பணப்புழக்கத்தினால் குறைவான பணப்புழக்கத்தினால் சங்கடப்பட்டு கொண்டிருப்பவர்களுக்கு இன்று வருமானம் ஏற்பட்டதன் மூலமாக சந்தோஷம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய அறிவு திறமையின் மூலமாக குழந்தைகளின் அறிவு தேவையை பூர்த்தி செய்வீர்கள். நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு சிறப்பான நாள். பண வருமானம் ஏற்படுகின்ற நாள். தனுசு ராசி. இன்று உங்களுடைய மூத்த சகோதரர்கள் வழியில் தேவையற்ற பேச்சுக்கள் ஏற்பட்டதுன்னா அதை கண்டும் காணாமல் போகிறது உங்கள் நிம்மதிக்கு வழிவகுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சப்தமஸ்தானத்தில் செவ்வாயின் பார்வையில் ராசியில் சந்திரன் இருக்கார். சந்திரமங்கல யோகம் இருக்குது. அதனால் திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமண பேச்சுவார்த்தைகள் சந்தோஷத்தை ஏற்படுத்துவது மட்டுமல்லாமல் கணவன் மனைவி உறவுல விரிசல் காரணமாக பிரிஞ்சிருக்காங்கன்னா இன்னைக்கு பேச்சுவார்த்தை நடத்தினா நன்மைகள் ஏற்படும். ஆனால் நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகள் டு the பாயிண்டாக இருக்கணும். தேவையில்லாத பேச்சுக்களை பேசினீங்கன்னா உங்கள் கௌரவத்தை பாதிக்கிற மாதிரி சில சம்பவங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்பட்டாலும் வாக்குவாதங்களோ அல்லது முன்கோபமோ ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த சக பணியாளர்கள் விஷயத்தில் நீங்கள் முன்கோபத்துடன் செயல்படுவீர்கள். ஏன்னா சப்தமஸ்தானத்திலிருந்து செவ்வாய் தசமஸ்தானத்தை பார்க்கறதுனால அலுவல் ரீதியாக மேலதிகாரிகள், சக பணியாளர்கள், உங்களுக்கு கீழ் பணியாற்றுபவர்கள் இப்படி எல்லாருக்கிட்டையும் எரிஞ்சு விழறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் உங்களுடைய எண்ணங்களில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். வாக்குவாதங்களை தவிர்க்க வேண்டிய ஒரு சாதகமான நாள். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தன்னம்பிக்கை ஏற்படக்கூடிய வகையில் செயல்பாடுகள் இருக்கும். உங்களுடைய அறிவுத்திறமையை பயன்படுத்துவீர்கள். லாபங்களை பெருக்குவதற்குண்டான முயற்சிகளில் வெற்றி அடைந்து உங்களுடைய வியாபாரத்தில் முன்னேற்றம் காண்பதற்கும் வாய்ப்பு இருக்கு. குழந்தைகள் விஷயத்தில் உங்களுக்கு சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படும். லாபஸ்தானத்தில் சுக்கிரன் இருக்காரேன்னு கவலைப்படாதீங்க, நன்மைகள் அதிகரிக்கும். குறிப்பாக கலைத்துறை நண்பர்களுக்கும் அறிவு சார்ந்த தொழில் செய்பவர்கள், அதாவது CA, ICWA, CMA இந்த மாதிரி வேலையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு அறிவுபூர்வமான சிந்தனையின் மூலமாக செல்வாக்கு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அரசாங்க வகையில் அல்லது மேலதிகாரிகள் வகையில் இருந்த எதிர்ப்புகள் விலகி நன்மைகள் அதிகரிக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படும். சக பணியாளர்களின் ஒத்துழைப்பு உங்களுக்கு பெருமிதத்தை ஏற்படுத்துவது மட்டுமல்லாமல் பதவி உயர்வை பெறுவதற்கும் வாய்ப்பு இருக்கு. அரசாங்க உத்தியோகத்துக்காக காத்து கொண்டிருக்கும் இளம் தலைமுறையினருக்கு இன்று நற்செய்திகள் வரும். மகர ராசி. விரயஸ்தானத்துல சந்திரன், ஆறாம் இடத்துல செவ்வாய்ங்கிறதுனால கடன் சார்ந்த விஷயங்களுக்காக செலவுகள் ஏற்படும். வருமானம் வரும், ஆனால் வருமானத்தை காட்டிலும் செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் அதை சமாளிக்கும் ஆற்றலை குரு பகவான் கொடுத்துட்டு இருக்காரு. உங்களுடைய உடன்பிறப்புகளின் உதவியை நாடுவதற்கும் சூழ்நிலைகள் சாதகமாக இருக்கு. தந்தை வழியிலும் உதவிகள் கிடைக்கும். குழந்தைகள் சார்ந்த விஷயங்களில் அனாவசிய எண்ண விரயங்கள் அல்லது வாக்குவாதங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய குடும்ப கௌரவத்திற்காக நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் சற்று அலைச்சலை ஏற்படுத்தும், மன உளைச்சலை ஏற்படுத்தும். மனோகாரகன் சந்திரன் சப்தமஸ்தானாதிபதி விரயஸ்தானத்தில் இருக்கிறதுனால இன்னைக்கு குழந்தைகள் விஷயத்தில் எடுக்கும் முடிவுகளோ அல்லது உடன்பிறப்புகள் விஷயத்தில் எடுக்கும் முடிவுகளோ உங்களுக்கும் உங்கள் வாழ்க்கை துணைக்கும் மனபேதத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. இரண்டாம் இடத்துல சனி வக்கரமாக இருக்கிறதுனால உங்களுக்கு சில முரண்பட்ட கருத்துக்களை வெளியில் சொல்லும் பொழுது தேவையற்ற விமர்சனங்கள் வந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய ஆற்றலை வக்ர குரு உங்களுக்கு ஐந்தாம் இடத்தில் ஏற்படுத்தி கொடுக்கிறாரு. நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். செலவுகள் அதிகரிக்கும் நாள்.
திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மனக்கவலைகள் அதிகரிக்கும். கணவன் மனைவி உறவில் அல்லது உங்களுடைய வாழ்க்கை துணை சக பணியாளர்கள் விஷயத்தில் அவர்களை பற்றிய கவலைகள் உங்களுக்கு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வாழ்க்கை துணைக்காக நீங்கள் கடன் வாங்கி செலவு பண்ணுவீங்க அல்லது வாழ்க்கை துணையுடைய தேவையை பூர்த்தி செய்வதன் மூலமாக அவருடைய கடன் சார்ந்த விஷயங்களுக்கு நீங்கள் உதவி செய்வதன் மூலமாக கையிருப்பு கரையக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். வீண் செலவுகளை தவிர்ப்பது நல்லது. ஏன்னா இன்னைக்கு படாடோபத்துக்காகவும் செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று கையிருப்புகள் கரைவது மட்டுமல்லாமல் ஆரோக்கிய விஷயத்திலும் சற்று கவனமாக இருந்துக்கோங்க. உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்க, குறிப்பாக உங்களுடைய தந்தையின் ஆரோக்கிய விஷயத்தில் மருத்துவ செலவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் உங்களுடைய குடும்பத்தில் யாராவது ஒருத்தருக்கான மருத்துவ செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால ஹாஸ்பிட்டலுக்கு அலைய வேண்டிய சூழ்நிலை ஏற்படும், நேர விரயம் ஏற்படும். கும்பராசி லாபஸ்தானத்தில் செவ்வாயின் பார்வையில் சந்திரன் இருக்கிறதுனால, யோகாதிபதியின் பார்வையில் சந்திரன் இருக்கிறதுனால சந்திரமங்கல யோகம் உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. குறிப்பாக உங்கள் பேரில் இருக்கிற குற்றச்சாட்டுகளுக்கு விமோச்சனம் கிடைத்து உங்கள் பேரில் இருக்கும் அவப்பெயர் விலகி சந்தோஷம் ஏற்படும். மரியாதை உயர்வதற்கும் வாய்ப்புகள் ஏற்படும். இத்தனை நாளாக வேலை இல்லை அப்படிங்கிற ஒரு கெட்ட பெயர் இருந்தது, இப்போ வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் வருது. அதை சாதகமாக பயன்படுத்திக்கோங்க. உங்கள் கௌரவத்தை பாதுகாக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். இன்று உங்களுக்கு கௌரவத்தினால் ஆதாயம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடன் பிறந்தோர் உங்களை இத்தனை நாள் வரைக்கும் அவமதிச்சுட்டு இருந்தாங்க. இப்போ உங்களுக்கு மரியாதை கொடுத்து நடத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களை மரியாதை கொடுத்து நடத்துறதுனால உடனே தலகணம் ஏறி உக்காந்துக்காதீங்க. அதனால் உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகள் வரும். உதவியவர்கள் உதாசீனப்படுத்துவதற்கு சூழ்நிலை அமைச்சுக்கிறதுக்கு நீங்களே காரணமாகி விடுவீர்கள். கவனத்துடன் செயல்பட வேண்டும். கத்தி மேலே நடக்கிற மாதிரி இருக்கணும். அண்ணன்லாம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாரு, தம்பியெல்லாம் சப்போர்ட் பண்ணுறாங்கிறதுக்காக வீட்டில் இருக்கிறவங்க கணவர் கூட சண்டை போடுறதை தவிர்க்கிறது நல்லது. உங்களுக்கும் உங்கள் வாழ்க்கை துணைக்கும் மனஸ்தாபம் ஏற்படுகின்ற தடுமாற்றமான நாள். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. சக பணியாளர்கள் விஷயத்திலோ அல்லது வாழ்க்கை துணை விஷயத்திலோ உங்களுக்கு வீண் பேச்சுக்களை தவிர்த்தால் நன்மைகள் அதிகரிக்கும். கடன் கொடுத்தவர்களின் பிரச்சனைகள் அதிகரிக்கிறதுனால பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் சற்று கவனமாக இருந்துக்கோங்க. இது எல்லாமே உங்களுடைய கௌரவத்துக்காக நீங்கள் பண்ணினீங்கன்னா சிக்கல் அதிகரிக்கும். உங்கள் கௌரவத்தை காப்பாற்றிக்கணும் அப்படிங்கிற நல்லெண்ணத்தில் பண்ணணும், பெருமைக்காக பண்ணக்கூடாது. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வீடு மனை சார்ந்த விஷயங்கள் மட்டுமல்லாமல் தொழில் சார்ந்த விஷயங்களிலும் ஆதாயம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நண்பர்களை பற்றிய தவறான செய்திகள் அல்லது நண்பர்களை பற்றிய செய்திகள் உங்களுக்கு மனசில் ஒரு விதமான தடுமாற்றத்தை ஏற்படுத்தும். அதே சமயம் உங்களுடைய உடன்பிறப்புகளின் மூலமாகவும் உங்களுக்கு மனஸ்தாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வீண் பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது.
மீன ராசி. தசமஸ்தானத்தில் சந்திரன், 4ஆம் இடத்து செவ்வாயின் பார்வையில் ஆரோக்கிய முன்னேற்றம் ஏற்படும். உங்கள் உடம்புல இருந்த வியாதிக்கு தீர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அலுவல் ரீதியாக உங்களுக்கு இடமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வீடு மாற்றம், இடமாற்றம் அல்லது வீட்டில் பராமரிப்பு செலவுகள். சார் சொந்த வீடு எப்படி சார் காலி பண்ணுறது அப்படின்னு கேட்பீங்க. சொந்த வீட்டிலையும் பராமரிப்பு செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வீட்டுக்குள்ளாரையே உங்கள் ரூம்ஸில் இல்லை உங்கள் ஹாலில் ஏதாவது ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துவீர்கள். இந்த மாற்றம் இன்றியமையாதது. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அலுவல் ரீதியான அலைச்சல் காரணமாக உடல் சோர்வு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நேர விரயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால சற்று கவனமாக இருந்துக்கோங்க. வார்த்தைகளில் சற்று கவனத்துடன் செயல்படுவது நல்லது. ஏன்னா மூன்றாம் வீட்டு அதிபதியான சுக்கிரனின் நட்சத்திர சாரத்தில் சந்திரன் டிராவல் பண்ணுறதுனால இன்று எதிரிகளுக்கு வலு சேர்க்கக்கூடிய வகையில் உங்கள் வார்த்தைகள் அமையும். கவனமாக இருந்துக்கிறது நல்லது. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குடும்பம் சார்ந்த விஷயங்களில் சற்று வாக்குவாதங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எதிரிகளால் உங்களுக்கு மனக்கவலையும் வார்த்தை விரயங்களும் ஏற்படும். ஆனால் வாழ்க்கை துணையின் அறிவார்த்தமான செயல்பாடுகள், உடன்பிறப்புகளின் அறிவார்த்தமான செயல்பாடுகள் மூலமாக உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வண்டி வாகன வகையில் பழுதுபார்க்கும் செலவுகள் ஏற்படும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய நண்பர்களே அல்லது வாழ்க்கை துணையே உங்களுக்கு எதிராக செயல்பட்டு குடும்பத்தில் அனாவசியமான வாக்குவாதத்திற்கும் வார்த்தை விரயங்களுக்கும் காரணமாகி விடுவார்கள். அலுவலக ரீதியாக சக பணியாளர்கள் உங்களுக்கு எதிர்மறையாக செயல்படுவதன் மூலமாக தேவையற்ற மனஸ்தாபங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்று நிதானத்துடன் செயல்பட்டால் மட்டுமே நன்மைகள் ஏற்படும். இந்த வேதிக் ஆஸ்ட்ரோ சேனலை பிடித்திருப்பவர்கள் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணினவங்க அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அதில் ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணாதான் உங்களுக்கு அனைத்து வீடியோக்களின் தரவுகளும் உங்களை வந்தடையும். அனைத்து ராசி நண்பர்களுக்கும் சங்கடங்கள் விலகி சந்தோஷம் அதிகரித்திட சர்வேஸ்வரன் துணை இருக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.